பாஜகவினரை விட பெரிய ஊழல்வாதி இந்தியாவில் யாரும் இல்லை என பால்வளத்துறை அமைச்சர் Mano Thangaraj தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே தொலையாவட்டம் பகுதியில் நடைபெறவுள்ள புதிய சாலை பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் அமைச்சர் Mano Thangaraj கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், பாஜகவினர் என்ன பேசுவது என்று தெரியாமல் அனுமன் விண்வெளிக்கு சென்றார் என்று பகுத்தறிவின்றி பேசி வருவதாக விமர்சித்தார்.
சார், நீங்கள் வந்து இதில் வந்து யாரும் இவங்களோட ஊழல்வாதி யாருமே இல்லை. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் அம்பானியினுடைய சொத்து எவ்வளவு உயர்ந்திருக்கிறது என்பதை நான் பார்த்துட்டு இருக்கோம். ரஷ்யாவிலேருந்து அடிமாட்டு விலைக்கு கச்சா எண்ணெயை வாங்கிட்டு வந்து இந்திய மக்கள் அத்தனை பேருக்கும் அவள் வயிற்றில் அடிக்கின்ற விதத்தில் மிக உயர்ந்த விலைக்கு விற்று கொள்ளை லாபம் அடிக்கக்கூடிய ஒரு ஊழலை செய்து கொண்டிருக்கிறது ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் இடியையும் ஐடியையும் அவங்க கையில் வைத்துக்கொண்டு எதிர்கட்சிகள் ஊழல் கட்சிகள் போன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் பார்த்திருக்கின்றோம், எத்தனையோ வழக்குகளில் இவர்கள் பல அப்பாவிகளை கைது செய்து சிறையில் போட்டு மாதங்கள் ஆண்டுகள் கழிந்து அவர்கள் குற்றம் செய்து நிரூபிக்கப்படவில்லை என்று வெளியே வருவதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இங்கு இருக்கக்கூடிய நீதி பரிபாலனமானாலும் சரி, சட்டங்களானாலும் சரி, பல நேரங்களில் எதிர்ச்சிகளை எதிர்கட்சிகளை வஞ்சம் தீர்ப்பதற்கு அவைகள் வளைந்து கொடுப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.